எங்கும் சொல்வோம், நாங்கள் அனைவரும் தேசிய தலைவன் பிரபாகரனுடைய பிள்ளைகள். முடிந்தால் ரெக்கார்ட் பண்ணுங்கள், செய்வதை செய்து பாருங்கள், மோதி பார்ப்போம். நாங்கள் பதவிகளுக்கானவர்கள் கிடையாது. உங்களை போல கூலிக்காக வந்து மாரடிப்பவர்களும் கிடையாது. நாங்கள் இனத்துக்கானவர்கள். என்றும் சொல்வோம், எங்கும் சொல்வோம், நாங்கள் தமிழர்கள், பிரபாகரனுடைய பிள்ளைகள். செய்ததை செய்து பாருங்கள். எங்களுடைய அரசியல் விடுதலை அரசியல். நாங்கள் சோற்றுக்காக போராடவில்லை, பாட்சோருக்காக போராடவில்லை, உரிமைக்காக, மண்ணுக்காக, நிலத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். தம்பி கவலைப்பட்டார், கூட்டத்துக்கு வந்த ஆட்கள் குறைவாக இருக்கின்றது என்று. கவலைப்பட தேவையில்லை. எத்தனை பேர் வந்தார்கள் என்பது முக்கியம் அல்ல, எப்படியானவர்கள் வந்தார்கள் என்பதுதான் முக்கியம். இந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள் குறைவாக இருக்கலாம், ஆனால் அத்தனை பேருமே நிறைவானவர்கள். இந்த இடத்திலே எனக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது. 2010களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து கொள்கைக்காக, இனத்தினுடைய நலனுக்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியேறிய பொழுது, நாங்களும் அப்ப தமிழரசு கட்சி, என்னுடைய தாத்தாதான் யோகேஸ்வரன் எம்பி, நாங்களும் சேர்ந்து கஜேந்திரகுமாரோடு வெளியேறினோம். அப்பொழுது வட்டுக்கோட்டை தொகுதியிலே, வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட வட்டுக்கோட்டை தொகுதியிலே நானும் என்னுடைய நண்பன் அர்ஜுனாவும் மாத்திரம் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர்கள், ரெண்டே ரெண்டு பேர். அப்பொழுது நாங்கள் சட்டத்தரணிகள் கூட கிடையாது. தேர்தல் முடிவடைந்து விட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரும் 6500 வாக்குகளை பெற்று 2010களில் படுதோல்வி அடைந்திருந்தோம். ஒரு ஆசனம் கூட எங்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. ரெண்டே ரெண்டு பேர் வட்டுக்கோட்டையில. அடுத்த நாள் பின்னேரம் நான் ரோட்டாலே போய்கொண்டிருக்கிறேன். சந்தியிலே வைத்து என்னை பார்த்து சொன்னார்கள், முன்சில்லு வருது பின்சில்ல காணேலே என்று. ஏனென்றால் ரெண்டு பேர் தான் வட்டுக்கோட்டை தொகுதியில சைக்கிளுக்கு வேலை செய்த நாங்கள். ஒன்று நான், மற்றது நண்பன் அர்ஜுனா. அப்ப என்னை பார்த்து சொன்னார்கள், முன்சில்லு வருகிறது பின்சில்லை காணவில்லை என்று. நாங்கள் கவலைப்படவில்லை. ஏனென்றால் எங்களிடம் உண்மை இருந்தது, நேர்மை இருந்தது, கொள்கையிலே பற்று இருந்தது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடகிழக்கிலே ஒரே ஒரு தொகுதியில் தமிழரசு கட்சியை தோற்கடித்திருந்தது. அது எங்களுடைய வட்டுக்கோட்டை தொகுதி. மாற்றம் அங்கே ஆரம்பமாக இருந்தது. ஆகவே நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம், இந்த மண்ணில் இது முதல் அடி.
திருகோணமலையில் இன்று முதலடி வைக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த மண்ணிலும் மாற்றம் வரும். ஏனென்றால் இந்த முறை இந்த மண்ணிலே போட்டியிடுகின்றவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. அக்கா சூரிய பிரதீபா கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய தந்தையார் இந்த மண்ணிலே மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு மகத்தான மனிதர். அந்த மனிதனுக்கு பிறகு இந்த மண் ஒரு தலைவனுக்காக தலைவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஏக்கத்தை தணிப்பதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சைக்கிள் சின்னத்திலே தரமான கொள்கை பற்றாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மே 6ஆம் திகதிக்கு பிறகு இந்த மண்ணில் மாற்றம் மெதுமெதுவாக ஆரம்பமாக போகின்றது. அந்த மாற்றம் இனத்துக்கான மாற்றமாக இருக்கும், இந்த மண்ணுக்கான மாற்றமாக இருக்கும், எஞ்சி இருக்கின்ற மிஞ்சி இருக்கின்ற இந்த மண்ணை பாதுகாப்பதற்கான மாற்றமாக இருக்கும். உண்மையில் இந்த கூட்டம் பெரு வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கூட்டத்தை கூட விடாமல் தடுப்பதற்கு பல முயற்சிகள், பல சதிகள் அரங்கேற்றப்பட்டன. நேற்றைய தினம் பொருளுகந்த விகாரைக்கு முன்னால் இருக்கின்ற வீதியில் இந்த கூட்டத்தை நடத்துவதற்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருந்த தம்பி சிந்துஜனை வீதியிலே நிற்கக்கூடாது என்று எச்சரித்து கைது செய்து கொண்டு போய் இன்றைக்கு நீதிமன்றத்தில் வைத்து பிணையிலே விடுவித்திருக்கிறார்கள். தம்பி சிந்துஜனுடைய கைது நடந்ததனுடைய நோக்கம் இந்த கூட்டத்தை தடுப்பதற்காக. அதை தாண்டியும் இத்தனை மக்களோடு இந்த கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கின்றது என்றால் அதுதான் இந்த கூட்டத்தினுடைய வெற்றி. ஆகவே நாங்கள் மார்தட்டி சொல்லுவோம், இந்த கூட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அன்று தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் 5 சாரங்கட்டின படியலோடு தான் விடுதலை போராட்டத்தை தொடங்கினார். அந்த நேரத்தில் அவரை பார்த்து பழித்தவர்கள், சிரித்தவர்கள் பிறகு முப்படை கொண்ட பேரியக்கமாக மாறிய பொழுது அண்ணாந்து வியந்து பார்த்தார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் 50க்கும் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். 5 பேர் அல்ல, 50க்கு அதிகமானவர்கள். இந்த இயக்கம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு பேரியக்கமாக மாறத்தான் போகிறது. அதை அனைவரும் பார்க்கத்தான் போகிறார்கள். அன்பானவர்களே, இதுவரை காலமும் இந்த மண் தவறானவர்களுடைய கைகளிலே சிக்குண்டிருந்தது. மறைந்த சம்பந்தரையாவினுடைய காலத்திலே அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது குச்சவெளியில் மாத்திரம் 38 விகாரைகள் சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டது.
எந்த ஒரு விகாரை கட்டப்பட்ட பொழுதும் ஐயா எதிர்க்கவும் இல்லை, வாய் திறக்கவும் இல்லை. எதிர்க்காமல் இருப்பதற்கு கொடுக்கப்பட்ட பதவிதான் எதிர்க்கட்சி தலைவர் பதவி. எதிர்க்கட்சி தலைவராக ஐயா இருந்த காலத்தில் 38 விகாரைகள் குச்சவெளியில் மாத்திரம். சிந்தித்து பாருங்கள். கடைசியாக கடந்த ஆண்டு ஒரு விகாரையை கட்ட ஆரம்பித்தார்கள். நாங்கள் தான் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து 4 பேரும், இந்த மண்ணை சேர்ந்த 2 பேரும், 6 பேரும் சேர்ந்து குகன் அண்ணா மற்றது ஸ்ரீ பிரசாத் 6 பேர் போராடி நெல்சன் விகாரைக்கு முன்னால் கட்டப்பட இருந்த விகாரையை தடுத்து நிறுத்தினோம்.